வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மேசராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேசராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி இருக்காரு, நல்ல இடத்துல ராகு கேது இருக்காங்க. குருவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துக்கு பிறகு மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பல வகைகளில் முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும், தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், மற்றவர்களுடைய மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து கூறக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல வெற்றிகளும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தடைகள் பல கடந்து வந்திருக்கீங்க. அதே நேரத்தில் இந்த வருஷம் வந்து உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய வேலையில் ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம் அல்லது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதோட உங்களுக்கு வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நினச்சிட்டு இருந்த அல்லது எண்ணிட்டு இருந்த ஒரு விஷயங்களை நடைபெறக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்கும். முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கிறதுனால இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு வளர்ச்சிகளை அதிகம் தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது எப்பயும் ஒரு வெற்றி மேலே வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். அது உங்களுக்கு மிக சிறப்பான இந்த வருடத்தில் இரு அமைஞ்சிருக்கு. அதோட ராகு மறைவிடத்தில் இருக்காரு, கேது வந்து ஆறாம் இடம் மறைவிடத்தில் இருக்காரு. இந்த ரெண்டு கிரகங்களும் மறைவிடத்தில் இருக்கிறதும் ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை கொடுக்கும். குறிப்பாக வந்து தொழில் சம்பந்தப்பட்டது, வேலை வேலை வாய்ப்புகளில் புதிய வேலை வாய்ப்பு வர்றது, இதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ இந்த குரு மாறக்கூடிய ஒரு காலகட்டமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு மாறுறதுக்கு முன்னாடி நானும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை, வளர்ச்சியில் எந்த ஒரு தடையும் இருக்காது. குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தன்னிறைவை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். உங்களுடைய தேவைக்கு ஏற்ற பரவு பணம் ஏதோ ஒரு வகையில் வந்து வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதோட மற்றவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் அரசியலில் இருந்தாலும் அதில் உங்களுக்கு மற்றவர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். மக்கள் மத்தியில் உங்களுடைய பெயர் புகழ் பரவக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்படி மேசத்துக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை தரக்கூடிய வருடமாக இருக்குது. அதே அதே வேளையில் நீங்கள் உங்களுடைய செலவுகளை திட்டமிட்டு செய்யணும். இதில் ஒவ்வொரு பலன்கள்லையும் பார்த்தீங்கன்னா நற்பலனும் சில தீய பலன்களும் கலந்து வரும். அப்போ இந்த வருடத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே வரைக்கும் நீங்கள் மே மாதம் வரைக்கும் உங்கள் செலவுகளை திட்டமிட்டு செய்யணும். வீண் விரயங்களை தவிர்க்கணும். மருத்துவ செலவுகள் இருந்தாலும் அதை தவிர்க்க முடிந்தவரை வந்து அதற்குரிய செலவுகள் மட்டும் செய்துவிட்டு வீண் செலவுகளை குறைச்சிக்கிறது சிறப்பாக இருக்கும். அதோட தான தர்மங்களை அதிகம் செய்யும் போது உங்களுக்கு வீண் விரயம் வீண் செலவுகள் குறையும். ஏன்னா குருவானவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ஒன்பது கூடியவர், பன்னிரெண்டு கூடியவர், ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது மே மாதம் வரைக்கும். அதன் பிறகு இரண்டாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் ஒரு வெற்றியையும் தரக்கூடிய அமைப்பில் வருவார். ஒரு சிறப்பான ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு இருக்கும். திருமணமாகாதவருக்கு திருமணமாகக்கூடிய அமைப்பு உண்டு. வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் தரக்கூடிய வருடமாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.